கேப்டன் விஜயகாந்த் வீட்டில் விசேஷம், மகிழ்ச்சியில் ரசிகர்கள். கேப்டன் விஜயகாந்த் உயிரிழக்கும் போது அவருக்கு 3 பெரிய குறைகள் இருந்துச்சு. மூத்த மகன் விஜயபிரபாகரன் மற்றும் இளைய மகன் சண்முக பாண்டியன்னு 2 பேருக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கல. அதே மாதிரி விஜயபிரபாகரனை அரசியல்லையும் சண்முக பாண்டியனை பெரிய நடிகராகவும் முடியல அப்படின்னு வருத்தத்துல இருந்தாரு. இப்ப விஜயபிரபாகரன் அம்மா பிரேமலதா கூட தீவிர அரசியல்ல இருக்கிறாரு. அதே மாதிரி இளைய மகன் சண்முக பாண்டியன் படைத்தலைவன் படத்துக்கு பிறகு இப்ப கொம்பு சீவி படத்துல நடிச்சு முடிச்சு இருக்கிறாரு. வருத்தப்படாத வாலிப சங்கம், ரஜினி முருகன் படங்களை இயக்கிய பொன்ராம் இப்ப சண்முக பாண்டியன், சரத்குமார் உள்ளிட்ட நிறைய பேரை வச்சு கொம்பு சீவி படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. கிராமத்து பின்னணியில எடுக்கப்பட்டிருக்கிற இந்த படத்துடைய கிளிம்ஸ் வீடியோ ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த நிலையில கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கொம்பு சீவி படம் டிசம்பர் 25ஆம் தேதி ரிலீஸ் ஆக போறதா படக்குழு சார்பில் அதிகாரப்பூர்வ போஸ்டர் வெளியிடப்பட்டிருக்கு. இதனால கேப்டனுடைய மொத்த குடும்பமும் சந்தோஷத்துல இருக்காங்களாம். மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சண்முக பாண்டியன் கொடுத்த இன்டர்வியூல எங்க வீட்டுக்கு அண்ணி சீக்கிரமா வருவாங்கன்னு குட் நியூஸ் சொன்னாரு. அப்படின்னா கூடிய சீக்கிரமே விஜய பிரபாகரனுக்கு டும் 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 தான் அப்படின்னு மகிழ்ச்சியோட கமெண்ட் பண்றாங்க ரசிகர்கள்.